ஹாய் ஆல், இன்றைக்கி நம்ம ஒரு Order making video தான் பார்க்க போகிறோம். என்னென்ன ஆர்டர்ஸ் பார்த்தீங்கன்னா, 3 lotus invisible chain with stud, silkthread bangle lotus design, rubber band. First எப்போவுமே எல்லா மெட்டீரியல்ஸும் எடுத்து வச்சுக்கணும். நம்ம பண்ண போகிற கலர் காம்போ பார்த்திங்கன்னா பிங்க் அண்ட் க்ரீன், எல்லாமே பிங்க் அண்ட் க்ரீன் கலர் காம்பினேஷனில் தான் பண்ண போகிறோம். சென்டரில் 2 கட் பேங்கிள், சைடில் 4 கட் பேங்கிள். ஒரு செட்டுக்கு 3 பேங்கிள்ஸ் வச்சு கேட்டிருக்காங்க. நாம் இன்றைக்கி பண்ண போகிறது 5 இயர்ஸ் பாப்பாவுக்கு தான் பண்ண போகிறோம். கிட் சைஸ் பேங்கிள்ஸ் தான் பண்ண போகிறோம். இதெல்லாம் இன்விசிபிள் செயினுக்கான material, gear lock, gold balls, eye pin, லாரியல்ஸ், gear wire எல்லாம் எடுத்து வச்சிட்டோம். லாரியல்ஸு, stud, அப்புறம் செயினில் வர லோட்டஸ் எல்லாத்துக்குமே லாரியல்ஸ் போடுவோம். மேக்கிங் ப்ராசஸ் ஸ்டார்ட் பண்ணிடலாமா? இது Urgent order, 2 days டைமில் முடித்து கொடுக்க வேண்டியதாக இருந்தது. முடித்து கொடுத்துட்டோம். ஃபஸ்ட்டு க்ளூ ஸ்டிக்கில் க்ளூ எடுத்துக்கலாம். Stud, invisible chain நம்ம பெண்டன் மேக் பண்ணி பண்ணுறதா இருக்கும்போது ஃபஸ்ட்டு அதை தான் நம்ம ரெடி பண்ணி வைக்கணும். அப்போ தான் அது நல்லா காஞ்சி செட் ஆகி இருக்கும். இப்போ நான் ஃபஸ்ட்டு ஸ்டட்டுக்கும் இன்விசிபிள் செயினுக்கும் லோட்டஸ் தான் ரெடி பண்ணிகிட்ருக்கேன். 5 லோட்டஸ் மேக் பண்ண போகிறோம். 2 ஸ்டட்டுக்கு, 3 இன்விசிபிள் செயினுக்கு. lotus design மேக் பண்ணுறது ரொம்ப ஈஸி. ஆல்ரெடி நம்ம ரொம்ப நாள் முன்னாடியே ஷார்ட்ஸ் வீடியோ அப்லோட் பண்ணிட்டோம். இதுக்கு நம்ம என்னென்ன ஸ்டோன்ஸ் யூஸ் பண்ணியிருக்கோன்னா, pink colour 6K eye shape, green colour moon shape எடுத்திருக்கோம். lotus design எப்படி மேக் பண்ணுறதுன்னு சொல்கிறேன். ஃபஸ்ட்டு OHP ஷீட்டில் க்ளூ போட்டுக்கோங்க. 3 eye shapes, pink colour eye shape இருக்குல்ல, அதில் 3 ஸ்டோன், சென்டரில் 1, சைடில் 2 வச்சுட்டு அது மேலே 2 ஸ்டோன் வைக்கணும். இது பெட்டல்ஸ்க்கு. இனி கீழே 2 மூன் ஷேப் க்ரீன் கலர் இருக்குல்ல, அது வச்சுட்டு சென்டரில் வந்து 3 mm ரவுண்ட் ஸ்டோன் வைப்போம், ரவுண்டு குந்தன் ஸ்டோன் வைப்போம். அந்த 3 mm வந்து நமக்கு என்ன கலர் வேணுமோ வச்சுக்கலாம். இவங்க வந்து கோல்டில் கேட்டாங்க. ஸோ நான் யூஸ் பண்ணியிருக்கிறது இங்கே சென்டரில் வைக்கிறதுக்கு 3 mm கோல்டு ஸ்டோன் யூஸ் பண்ணியிருக்கேன். Gold colour round kundan stone use பண்ணியிருக்கேன். இப்போ நான் ஃபினிஷ் பண்ணிவிட்டு காமிக்கிறேன் உங்களுக்கு. பாருங்கள், இதான் 3 mm குந்தன், ரவுண்ட் குந்தன். நம்ம பேஸ்ட் பண்ணிட்டோம். லோட்டஸ் மேக் பண்ணி முடிச்சிட்டோம். இனி இதை ட்ரை பண்ண விட்டுட்டு நெக்ஸ்ட்டு ப்ராசஸ் ஸ்டார்ட் பண்ணலாம். நெக்ஸ்ட்டு நம்ம என்ன பண்ண போகிறோன்னா பேங்கிள்ஸ் ரெடி பண்ண போகிறோம். பேங்கிள்ஸ் பார்த்திங்கன்னா 2 கட் பேங்கிள் பிங்க் கலரில், 4 கட் பேங்கிளில் 2 பேங்கிள்ஸ் வந்து கோல்டு காம்போவில் கேட்டிருந்தாங்க. ஃபஸ்ட்டு பேங்கிள்ஸ் ஃபுல்லாக த்ரெட்டு சுற்றி வச்சுட்டு அப்புறம் மேக் பண்ண ஸ்டார்ட் பண்ணியாச்சு.
பேங்கிள்ஸில் எப்படி சில்க் த்ரெட் ரேப் பண்ணுறதுன்னு வீடியோ வேணும்னா சொல்லுங்கள், நான் அப்லோட் பண்ணுறேன். நம்ம OHP ஷீட்டில் இப்போ பண்ணோம்ல லோட்டஸ், அதே மாதிரி தான் பேங்கிள்ஸ்லேயும் பண்ணணும். பேங்கிளில் lotus design பார்த்திங்கன்னா அப்பு டவுன், மேலேருந்து கீழே அந்த மாதிரி இப்போ ஸ்டட்டுக்கு பண்ணோம்ல அந்த மாதிரியும் பண்ணலாம். ஆனால் நான் வந்து இதை தான் ப்ரிஃபர் பண்ணுவேன். இந்த டைப் பார்த்திங்கன்னா நீங்கள் பேங்கில் திருப்பி போட்டால் கூட ஒரே மாதிரியே இருக்கும். இப்போ மேலேருந்து கீழே அப்படி ஸ்ட்ரைட்டாக பண்ணோம் அப்படின்னா நீங்கள் திருப்பி போட்டிங்கன்னா அந்த lotus design வந்து தலைகீழ இருக்கிற மாதிரி இருக்கும். ஸோ இந்த டிசைன் பண்ணும்போது உங்களுக்கு செக் பண்ண வேண்டிய அவசியம் இருக்காது. ஆனால் இது நல்லாவும் இருக்கும், பார்க்குறதுக்கு சூப்பராகவும் இருக்கும். நான் இந்த டிசைன் தான் ப்ரிஃபர் பண்ணுவேன். கஸ்டமர் வந்து இமேஜ் அனுப்பி எனக்கு இந்த மாதிரி lotus design பண்ணி கொடுங்க அப்படின்னா அப்படி பண்ணி கொடுப்பேன். இல்லை lotus design பேங்கிள்ஸ் வேணும் அப்படின்னா நான் இந்த டைப்பில் தான் மேக் பண்ணி கொடுப்பேன். இப்போ நம்ம ஸ்டட்டுக்கு மேக் பண்ணி வச்சுருந்தோம்ல, அது நல்லா ட்ரை ஆயிடுச்சு. அதை கட் பண்ணி எடுத்துக்கலாம். இதில் ஒரு இம்பார்ட்டன்ட் டிப்ஸ் என்ன அப்படின்னா, நம்ம OHP ஷீட்டில் பெண்டன்ட் மேக் பண்ணும்போது அதை கட் பண்ணுறதுல வந்து ரொம்ப பொறுமையாக பண்ணணும். அந்த ஷீட்டு கொஞ்சம் கூட தெரியக்கூடாது. பொறுமையாக டைம் எடுத்து ஒவ்வொரு கேப்லேயும் சின்ன சின்ன பீஸ் கூட இல்லாமல் லைட்டாக அழகாக கட் பண்ணி எடுக்கணும். நல்லா ட்ரை பண்ண விட்டுட்டோன்னா அந்த ஸ்டோன்ஸ் வந்து கலண்டு வரவே வராது. நீங்கள் பிடிச்சி இழுத்தா கூட அது வராது, நல்லாவே ஸ்டிக் ஆயிரும். ஸோ நீங்கள் வந்து பொறுமையாக ஒவ்வொரு கேப்லேயும் அழகாக கட் பண்ணி எடுத்துடலாம். நான் என்னோடய வீடியோவில் எல்லாத்துலேயும் சொல்கிறது தான், டைம் கொடுத்து பண்ணுற ஒர்க்குக்கு கொடுத்து தான் ஆகணும். அப்போ தான் ஃபினிஷிங் நல்லா வரும். இந்த கட் பண்ணுற ப்ராசஸ் வந்து கொஞ்சம் டைம் எடுக்கும், கண்டிப்பாக நீங்கள் கொடுத்து தான் ஆகணும். அது ஒன் டே டைம் இருந்தாலும் சரி, அர்ஜெண்ட்டாக முடிக்கிற ஒர்க்காக இருந்தாலும் சரி, நீங்கள் இந்த ப்ராசஸ்க்கு கொடுக்க வேண்டிய டைம் கொடுத்தா தான், கொடுத்து நீங்கள் பொறுமையாக கட் பண்ணால் தான் ஃபினிஷிங் வந்து சூப்பராக இருக்கும். நீங்கள் பென்டெண்ட்டாக போடும்போதும் சரி, ஸ்டட்டாக போடும்போதும் சரி, நல்ல லுக் இருக்கும். நான் இப்போ ஃபினிஷ் பண்ணிவிட்டு காமிக்கிறேன் உங்களுக்கு. இன்னொன்று, இந்த lotus design வந்து நீங்கள் MDF பேஸ்லேயும் பண்ணலாம், சின்ன ரவுண்டு MDFல. ஆனால் அதில் ஒரே ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, நீங்கள் அந்த டிசைன் பண்ணும்போது அந்த கேப் இருக்குல்ல, அந்த ஸ்டோன்ஸோட கேப்பு, அதில் வந்து அந்த MDFோட இது வந்து லைட்டாக தெரியும். ஆக்சுவலாக அது எனக்கு பிடிக்காது, அதனால நான் MDF use பண்ண மாட்டேன். நீங்கள் பண்ணுறீங்கன்னா பண்ணலாம். எனக்கு அந்த ஸ்டோன்ஸோட கேப் வந்து ப்ளைனாகவே இருக்கணும், அப்போ தான் அந்த லோட்டஸோட லுக் வரும். அதனால நான் வந்து MDF use பண்ண மாட்டேன். அப்புறம் இப்போ நம்ம முடிச்சிட்டோமா, இது பேக் சைடில் வந்து ஐபின் காமிச்சல்ல, அதை தான் வந்து சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன் லாரியல்ஸ் போடுறதுக்காக. ஃபஸ்ட்டு இதை பேஸ்ட் பண்ணி ட்ரை பண்ணிடணும், அதுக்கப்புறம் தான் நீங்கள் லாரியல்ஸ் போடணும். ஸ்டெப் பை ஸ்டெப்பாக நான் மேக் பண்ணுற ப்ராசஸ் தான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். அதே மாதிரி பண்ணிங்கன்னா ஒர்க்கு சூப்பராக முடிஞ்சிரும். ஃபஸ்ட்டு நம்ம lotus design மேக் பண்ணி வச்சோமா, அடுத்தது பேங்கிள்ஸ் ரேப் பண்ணி முடிச்சுட்டு ஃபஸ்ட்டு 2 கட் பேங்கிள் ரேப் பண்ணிட்டீங்கன்னா அடுத்த 4 கட் பண்ணுறதுக்குள்ளே அது செட் ஆகிடும். அதுக்கப்புறம் அதை எடுத்து lotus design ஃபுல்லாக கம்ப்ளீட் பண்ணி முடிக்கிறதுக்குள்ளே ஃபஸ்ட்டு வந்து நம்ம மேக் பண்ணி வச்சுருந்தோம்ல ஸ்டட்டுக்கு, அது ட்ரை ஆகிடும். அதை எடுத்து கட் பண்ணி பேக் சைடில் வந்து ஐபின் போட்டு லாரியல்ஸுக்கு செட் பண்ண வச்சிட்டோன்னா அது ட்ரை ஆகிறதுக்குள்ளே நம்ம ரப்பர் பேண்டும் மேக் பண்ணி முடிச்சிடலாம். அதுக்குள்ளே இது செட் ஆகிடலாம். நம்ம லாரியல்ஸ் போட்டுட்டு invisible chain மேக் பண்ண ஸ்டார்ட் பண்ணிடலாம். இப்போ நம்ம ரப்பர் பேண்ட் போடலாமா? ரப்பர் பேண்டில் வந்து அவங்க lotus design வேண்டாம் சொல்லிட்டாங்க. அந்த ரவுண்டாக ஃப்ளவர் டிசைனே பண்ணிவிடுங்கன்னு. நம்ம வந்து க்ரீனு பிங்க்கு ரெண்டு கலர் இல்லை. ஸோ நம்ம இதில் வந்து மூணு ஷேப் யூஸ் பண்ணலை, ரெண்டுமே வந்து ஐ ஷேப் தான் யூஸ் பண்ணியிருக்கோம். பிங்க்கும் க்ரீனும் ரெண்டுமே 6K ஐ ஷேப் எடுத்திருக்கோம். அப்படியே ஃப்ளவர் டிசைன் ரவுண்டு ஃபஸ்ட்டு வந்து ஃபஸ்ட்டு சர்க்கிள் ஃபுல்லாக pink colour, next circle green, again pink green, அப்படி ஃபுல்லாக ஃபினிஷ் பண்ணிவிட்டு நடுவில் வந்து சென்டரில் ஒயிட் ஸ்டோன் ஒன்று பேஸ்ட் பண்ணியிருக்கேன். இப்படி தான் இந்த ரப்பர் பேண்ட் வந்து முடிச்சிருக்கோம். ஃபஸ்ட்டு இதில் ஒரே ஒரு விஷயம் சொல்ல மறந்துட்டேன், உங்களுக்கு காமிக்கவும் இல்லை வீடியோவில். MDF பேஸில் பேக் சைடு ரப்பர் பேண்டை அட்டாச் பண்ணி வச்சிடணும். ஃபஸ்ட்டு க்ளூ போட்டு நீங்கள் ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு முன்னாடியே வச்சிட்டிங்கன்னா அதுவும் ட்ரை ஆகிடும். நம்ம lotus design ஸ்டட்டுக்கு மேக் பண்ணோம்ல, அந்த டைம்லேயே இதையும் பண்ணி வச்சிட்டிங்கன்னா இது நல்லா ட்ரை ஆகிடும். நல்லா ட்ரை ஆச்சுன்னா நீங்கள் அது ரப்பர் பேண்ட் வந்து கலண்டு வரவே வராது. ஃபஸ்ட்டு அந்த ப்ராசஸ் எல்லாம் முடிச்சுட்டு அதுக்கப்புறம் இதை ஸ்டார்ட் பண்ணணும். நான் அதை முடிச்சுட்டு உங்களுக்கு காட்டுறேன். இந்த கஸ்டமர் பற்றி சொல்லணுன்னா இது என் பொண்ணோட ஃப்ரெண்டு. அவங்க ஃப்ரெண்ட்ஸ் ஆனனால நாங்களே இப்போ ஃப்ரெண்ட்ஸ் ஆகிட்டோம். இவங்க நிறைய ஆர்டர்ஸ் பண்ணியிருக்காங்க எங்கிட்டேருந்து, நிறைய நான் மேக் பண்ணி கொடுத்துருக்கேன். ஸோ இவங்க ஓணம் செலிப்ரேஷனுக்காக அர்ஜெண்ட்டாக ஒரு 2 டேஸில் வேணும்க்கா அப்படின்னு கேட்டிருந்தாங்க. ஸோ நம்ம சூப்பராக கம்ப்ளீட் பண்ணி கொடுத்துட்டோம். ரொம்ப ஹாப்பி. இவங்களோட ஆர்டர்ஸ் பார்த்திங்கன்னா ரொம்ப ஜாலியாக இருக்கும். நிறைய டிஸ்கஸ் பண்ணி கடைசியில் தான் நாங்கள் ஃபைனல் பண்ணுவோம். அது எனக்கு ரொம்பவே பிடிக்கும். நம்ம கஸ்டமைசேஷன் நிறைய நமக்கு வர வர தான் நமக்கு வந்து ஒர்க் பண்ணுறதுக்கு இன்னும் இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கும். டிசைன்ஸும் வந்து நம்ம நிறைய மேக் பண்ண முடியும். நம்ம ஃபஸ்ட்டு ரோ ஃபினிஷ் பண்ணிட்டோம். செகண்ட் ரோ பார்த்திங்கன்னா க்ரீன் ஸ்டோன்ஸ் வைக்க போகிறோம். சேம் அதே டைப் தான், 3D டைப்பில் தான் பண்ணுறோம். அது மேலே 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 வர மாதிரி. வீடியோ ரொம்ப லென்த்தாக போகிறதுனால கொஞ்சம் ஷார்ட் பண்ணி ஷார்ட் பண்ணி தான் காமிச்சிருக்கேன். உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்துச்சுன்னா சொல்லுங்கள், நான் தனியாக உங்களுக்கு வந்து மேக்கிங் வீடியோ போடுறேன். எந்த டைப்பு வேணும்னு சொன்னீங்கன்னா அது நான் உங்களுக்கு தனியாக கூட வீடியோ நான் மேக் பண்ணி போடுறேன். நெக்ஸ்ட்டு வந்து தேர்ட் ரோ வந்து நம்ம pink, first pink green again pink, அப்படி தான் நம்ம ஃபுல்லாகவே டிசைன் பண்ண போகிறோம். நான் உங்களுக்கு கம்ப்ளீட் பண்ணிவிட்டு காமிக்கிறேன். முடிச்சிட்டோம். பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருந்துச்சுன்னு. உங்களுக்கு வீடியோவில் கலர் டிஃப்ரென்ஸ் தெரியலை, ரொம்ப நேரில் ரொம்ப அழகாக இருந்துச்சு. இப்போ நம்ம ஐபின் போட்டு வச்சுருந்தோம்ல, அது நல்லா ட்ரை ஆயிடுச்சு. அதில் லாரியல்ஸ் போட்டுக்கலாம். நான் ஒவ்வொரு லோட்டஸ்க்கும் வந்து 3 லாரியல்ஸ் போட்டிருக்கேன். நல்லா டைட் பண்ணி விட்டுருங்க. இப்போ நம்ம invisible chain மேக் பண்ணலாம். இன்விசிபிள் செயினுக்கு 3 லோட்டஸ், நடுவில் வந்து கோல்டு பால்ஸு நல்லா மிடிலாக எடுத்துக்கணும். நான் இந்த பாப்பாவுக்கு பார்த்தீங்கன்னா லென்த்து, கியர் ஒயரோட லென்த்து வந்து 10.5 இன்ச்சஸ் தேவைப்பட்டுச்சு. எடுத்து கட் பண்ணிட்டேன். ஃபஸ்ட்டு சென்டராக போட்டு கியர் லாக் போட்டு லாக் பண்ணிவிடுங்க. அகைன் வந்து கேப்பு பார்த்தீங்கன்னா 2 சென்டிமீட்டர் விட்டேன். விட்டு ஒரு கோல்டு பால் போட்டு ரெண்டு சைடும் கியர் லாக் போட்டு லாக் பண்ணியாச்சு. அப்புறம் எண்டில் எக்ஸ்டென்ஷன் ஹூக் போட்டு லாக் பண்ணிட்டோம். அவ்வளோதான், இன்விசிபிள் செயினும் முடிஞ்சிருச்சு. பாருங்கள், நம்ம எல்லாமே இப்போ மேக் பண்ணி முடிச்சிட்டோம். invisible chain ரொம்ப க்யூட்டாக இருந்துச்சு. நம்ம ப்ராடக்ட்ஸ் எல்லாம் மொத்தமாக பார்த்துடலாமா? லோட்டஸ் பேங்கிள்ஸ் வந்து இப்படி தான் நான் செட் பண்ணியிருக்கேன். 4 கட் பேங்கிள் டிசைன் நான் காமிக்கல, சிம்பிளாக தான் கேட்டிருந்தாங்க, சிம்பிளாக பண்ணியிருக்கோம். அந்த பிங்க்லேயே வந்து ஸ்டோன்ஸ் கொடுத்துட்டு லீஃப் மாதிரி சென்டரில் வந்து க்ரீன் 3 mm க்ரீன் குந்தன் வச்சுருக்கேன். இதில் வந்து கோல்டு silkthread wrap பண்ணியிருக்கனால கோல்டு ஸ்டோன் வச்சா தெரியலை, அதனால நான் க்ரீன் போட்டிருக்கேன். ஃபினிஷிங் நல்லா வந்துருந்தது, சூப்பராக இருந்துச்சு. உங்களுக்கும் வேணும்னா கண்டிப்பாக வாட்ஸ்அப் பண்ணுங்கள். உங்களுக்கு பிடிச்சது மாதிரி கஸ்டமைஸ் பண்ணிக்கலாம். இது குட்டி பாப்பாக்குன்றனால நம்ம 6Kலே வந்து லோட்டஸ் stud பண்ணிட்டோம். பெரியவங்களுக்குன்னா 8Kல பண்ணலாம், இன்னும் கொஞ்சம் பெருசாக வரும். வேணும்னா சொல்லுங்கள், அதுவும் பண்ணிக்கலாம். எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது இதான் invisible chain தான், ரொம்ப க்யூட்டாக இருந்துச்சு. முடிச்சிட்டோம். Rubber band. Next வந்து பார்த்திங்கன்னா சின்னதாக வந்து ஒரு கிஃப்ட் கொடுத்துருந்தோம். அது சேம் lotus design இல் ஒரு சாரீ பின் கொடுத்துருந்தோம். நாம் இப்போ கஸ்டமைஸ் பண்ண ப்ராடக்ட்லாம் பார்த்திங்கன்னா நம்ம பட்டு பாவாடைக்காக பண்ணியிருக்கோம். பட்டு பாவாடைக்கு மேட்சிங்காக நம்ம எல்லாமே பண்ணியாச்சு. இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். ஏதாவது டவுட் இருந்துச்சுன்னா கண்டிப்பாக கமெண்ட் பாக்ஸில் கேளுங்க. உங்களுக்கும் இந்த மாதிரி ப்ராடக்ட்ஸ் வேணும்னா ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். பாய்.